கல்குடா பிரதேசத்திலிருந்து முக்கியமாக அரசியலில் குதித்திருக்கும் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் சார்பாக கணக்கறிஞர் ரியால் கடந்த 23ஆம் தேதி கொழும்பிலே நடைபெற்ற தாருஸ்ஸலாமில் நடைபெற்ற ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசின் உயர்பீட கூட்டத்திலே பசீர் சேகுதாவூத் அவர்கள் பல கேள்விகளை தலைமைத்துவத்துக்கு எதிராக கொடுத்தார் என்று பல பிரச்சனைகள் ஊடகங்கள் வாயிலாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையில் இன்று அவ்வாறு ஏன் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசின் தலைமைத்துவத்துக்கு எதிராக பசீர் சேகுதாவூத் அவர்கள் ஜனநாயக ரீதியில் ஒரு கேள்வியை தொடுக்கின்ற பொழுது உயர்பீட உறுப்பினரான தவம், பாராளுமன்ற உறுப்பினர் மன்சூர் போன்றவர்கள் அதுக்கு எதிரான கருத்துக்களை ஏன் தெரிவித்தார்கள்? அது நியாயமா அல்லது ஜனநாயகத்தை மீறிய செயலா என்று கணக்கறிஞரும் கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே கல்குடா பிரதேசத்திலே போட்டியிட்டு ஒரு பிரபல்யமாக வளர்ந்து வரும் ஒரு இளம் அரசியல்வாதி, அதையும் விடுத்து கல்குடா பிரதேசத்திலே இவரை பற்றி ஒரு கதை ஒன்று இருக்கின்றது. தலைமைத்துவத்தின் நம்பிக்கையினை பெற்றவர் என்று. ஆனால் இவருடைய பேட்டி இருக்கின்றதே, இவர் தருகின்ற கருத்துக்கள் கட்சியின் தவிசாளர் பசீர் சேகுதாவூத் அவர்களுக்கு ஆதரிப்பதாகத்தான் அவருடைய கருத்துக்கள் அமைகின்றது. இதை கட்சிக்கு ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசுக்கு வாக்களித்த மக்களும் அதே போன்று போராளிகள் எவ்வாறு எடுக்கின்றார்கள் என்பதுதான் இங்கு எனது கருத்தாக நான் இந்த பேட்டியிலிருந்து விலகிக் கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசின் உயர்பீட உறுப்பினர் அவர்களே, அதாவது கடந்த 23ஆம் தேதி இடம்பெற்ற ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசின் உயர்பீட கூட்டத்திலே கட்சியின் தவிசாளர் பசீர் சேகுதாவூத் அவர்கள் சில கேள்விகளை தலைமைத்துவத்துக்கு எதிராக கேட்க முற்பட்ட வேளையில் உயர்பீட உறுப்பினரான தவம், அதை போன்று கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் மன்சூர் ஆகியோர்கள் இடைஞ்சல் செய்ததாகவும் முற்றுமுழுதாக அவருடைய பேச்சினை இடைநிறுத்தியதாகவும் பல குற்றச்சாட்டுகள் சமூக வலைத்தளங்கள், பத்திரிகை கூட அறிய கிடைக்கின்றது. உயர்பீட உறுப்பினர் என்ற வகையிலும் அந்த கூட்டத்தில் நீங்களும் கலந்து கொண்டவர் என்ற வகையிலே யாருடைய பக்கம் இந்த பிழை இருக்கின்றது?
அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த கேள்விக்கு நேரடியாக யார் மீது குற்றம் இருக்கின்றது என சொல்ல முடியாத நிலை இருக்கின்றது. இந்த பிரச்சினை இடம்பெற்றது இது ஒரு தொடர்ச்சி. போன முறை இடம்பெற்ற ஹைகமாண்ட் மீட்டிங்கினுடைய தொடர்ச்சியாகவே நான் இதை பார்க்கின்றேன். சென்ற முறை நடந்த ஹைகமாண்ட் மீட்டிங்கிலே ஹசன் அலி அவர்களையும் தலைவர் அவர்களையும் சமாதானப்படுத்துவதற்காக ஒரு குழு அமைக்கப்பட்டிருந்தது. அந்த குழு அமைக்கப்பட்டு அதே நேரம் இந்த தாருசலாம் உட்பட கட்சியின் சொத்துக்கள் சம்பந்தமான விளக்கமும் கொடுக்கப்பட்டிருந்தது. இதன் பொழுது தவிசாளரோ அல்லது செயலாளரோ கருத்துக்கள் கூறவில்லை, அமைதியாக இருந்தார்கள்.
high command meeting முடிந்து அடுத்த நாள் அல்லது அதுக்கு அடுத்த நாட்களிலே மீடியாக்களில் அவர்கள் இருவரும் அறிக்கைகள் விட தொடங்கியிருந்தார்கள். எனக்கு இது ஒரு கட்சியில் நான் இணைந்த ஒரு வருடமாகின்றன. எனக்கு இது ஒரு பெரிய ஒரு புதுமையாகவும் ஆச்சரியமாகவும் வேதனையாகவும் இருந்தது. பிறகு கடந்த 2 உச்சபட மீட்டிங்களுக்கு இடையிலே தவிசாளர் மூலம் திரும்ப திரும்ப அறிக்கைகள் விடப்பட்டிருந்தன. சொத்து விவரங்கள் கேட்டு அனைவரும் பொதுவாக கேட்கும் கேள்வி, ஏன் தவிசாளர் 15 வருடங்களாக இந்த விஷயங்கள் தெரியாமல் இருந்தாரா, இல்லை கேட்கக்கூடாது என்று இருந்தாரா, அவர் யாரை நோக்கி இந்த கேள்விகளை கேட்டிருந்தார் என்று பல சந்தேகங்கள் பலர் மனதிலும் எழுந்திருந்தன. இந்த முறை நடந்த ஹைகமாண்ட் மீட்டிங்கிலே வேறு சில சலசலப்புகள் இடம்பெற்றன, அவை வெளியில் வரவில்லை. தவிசாளர் விளக்கம் தர வேண்டும் என சில உறுப்பினர்கள் கேட்டுக்கொண்டதற்கு அமைய தவிசாளர் எழுந்தார். எழுந்து அவர் என்னுடைய கேள்வி இதுதான் என அவர் விளக்கம் சொல்வதற்கு முதல் சில உறுப்பினர்கள் வேதனை நிமித்தம் தலைவர் மீது இவர் சில அறிக்கைகள் எதிராக, தலைவருக்கு எதிராக அறிக்கையை விட்டாரே என்ற வேதனையின் நிமித்தம் சில உறுப்பினர்கள் ஆரவாரப்பட்டு சத்தம் போட்டார்கள். இதிலே ரெண்டு பக்க நியாயங்களும் இருக்கின்றன. இந்த ரெண்டு பக்க நியாயங்களையும் தாண்டி தலைவர் மிகவும் நிதானமாகவும் அமைதியாகவும் நடந்து கொண்டார். அவருடைய தலைமைத்துவ முதிர்ச்சியை என்னால் காணக்கூடியதாக இருந்தது. எனக்கும் சில பாடங்கள் அதில் படித்துக் கொள்ளக்கூடியதாக இருந்தது. இதிலே ஒன்று, தவிசாளர் எழுந்து சொல்ல விளைந்தது என்ன? அவர் பத்திரிகைகளில் கேள்வி எழுப்பியது தலைவருக்கு எதிராகவா அல்லது வேறு யாருக்கும் எதிராகவா? சூசகமாக அந்த கேள்விகளை அவர் பத்திரிகை எழுப்பியிருந்தார். அல்லது தலைவருடன் இருக்கும் வேறுபட்ட கோபதாபங்கள் காரணமாக அந்த கேள்விகளை அவர் பத்திரிகைகள் எழுப்பியிருந்தாரா? என்ன இருந்தாலும் உயர்பீட மீட்டிங்களில் அல்லது தலைவருடனான தனிப்பட்ட மீட்டிங்களில் இவர் அந்த கேள்விகளை எழுப்பியிருக்கலாம். ஆகவே உயர்பீட உறுப்பினர்கள் கோபதாபப்பட்டதில் நியாயம் இருக்கின்றது. இருந்தாலும் நான் என்னை பொறுத்த மட்டிலே அந்த தவிசாளர் எழுந்து என்ன சொல்ல விளைந்தார் என்று அவரை சொல்ல விட்டிருக்க வேண்டும். அதுக்குரிய சந்தர்ப்பம் கட்டாயம் அளித்திருக்க வேண்டும். அதன் பிற்பாடு வேணுமானால் உறுப்பினர்கள் தன்னுடைய கோபங்களை காட்டி ஏதாவது கருத்துக்களை தெரிவித்திருக்கலாம். நான் அடுத்த உச்சபட மீட்டிங்கில் குறைந்தபட்சம் இந்த தவிசாளர் என்ன சொல்ல விளைந்தார் என்பதை நான் எதிர்பார்க்கின்றேன். இதில் நியாயம் அநியாயம் சொல்வது எனக்கு மிகவும் கஷ்டமாக இருக்கின்றது. ஆனால் தலைவரின் முதிர்ச்சியை நான் பாராட்டுகின்றேன்.
மரியாதைக்குரிய உயர்பீட உறுப்பினர் அவர்களே, அதாவது குறுக்கீடு செய்த சமயம், அதாவது உயர்பீட உறுப்பினர்கள் குறுக்கீடு செய்த சமயம் தலைவர் அவர்கள் பசீர் சேகுதாவூத் அவர்களை பேச விடுமாறு அழைத்திருக்கின்றார், பணித்திருக்கின்றார். ஆனால் அதை மீறி கூச்சலிட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையிலே கட்சியின் தலைமைக்கு உயர்பீட உறுப்பினர்கள் அடி பணியவில்லை என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்கின்றீர்களா?
அவரது நடந்தது தலைவருக்கு அடிபணியவில்லை என்பதை விட தலைவர் மீது கொண்ட அன்பு அல்லது மரியாதை தான் மிஞ்சி இருந்ததாகவே நான் பார்க்கின்றேன். இருந்தாலும் உயர்கூட உறுப்பினர்கள் என்ற வகையில் அவர்கள் முதிர்ச்சியை காட்டி தவிசாளரை பேச விட்டிருக்க வேண்டும்.
மரியாதைக்குரிய உயர்பீட உறுப்பினர் அவர்களே, அதாவது முக்கியமாக நீங்கள் இந்த விடயத்தில் கட்சியின் தவிசாளரின் பக்கம் இருக்கின்றீர்கள் போல் விளங்குகின்றது, உண்மையா?
அப்படி அல்ல. தவிசாளர் வெளிப்படையாக அப்பரன்லி, அதாவது வெளிப்படையாக அவர் அறிக்கையில் விட்டதை நான் வன்மையாக கண்டிக்கின்றேன். இருந்தாலும் கருத்துக்கள் கூற வரும் பொழுது நாம் அவரை அனுமதிக்க வேண்டும் என நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
நன்றி உயர்பீட உறுப்பினர் அவர்கள்.